நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 16, 17, 18 இந்த நாட்களை தமிழீழ வரலாற்றை உணர்ந்தவர்களுக்கும் 2009 ஈழத்தில் என்ன நடந்தது என்பதை அறிந்தவர்களும் அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியாது. 15 ஆண்டுகளை தாண்டியும் இன்றைக்கும் அங்கே நடந்தது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை என்பதை சர்வதேச சமூகமும் இந்தியாவும் உலக நாடுகளும் ஏற்க மறுக்கிறது. இனப்படுகொலை என்கிற வார்த்தையை கூட ஐநாவில் பதிவு செய்வதற்கு முடியாமல் உலகத் தமிழர்களும் ஈழத் தமிழர்களும் மனிதநேய ஆர்வலர்களும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்தது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை என்பது எல்லாருக்குமே தெரியும். சிங்களம் என்ற ஒரு இனம் தமிழர் என்ற இனத்தை திட்டமிட்டு பல்வேறு நாடுகளுடைய துணை கொண்டு தடை செய்யப்பட்ட அத்துணை ஆயுதங்களையும் மனிதர்கள் மீது பிரயோகித்து என்னென்ன கொடுமைகள்லாம் ஒரு போர்ல நடக்கக்கூடாதோ, போர்ல என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறதோ அது அத்தனையும் 2009 மீறப்பட்டது. 2009 தமிழ் இனத்தில் நடந்தது, ஈழத்தில் நடந்தது. வேறு எந்த இனத்திற்கு நடந்திருந்தாலும் உலகம் முழுமைக்கும் மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி, ஒரு புரட்சி, குறைந்தபட்ச ஒரு மனித நேயம் காக்கப்பட்டிருக்கும். ஒரே ஒரு புகைப்படம், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பு நேப்பா என்கிற ஒரு பெண்ணுடைய புகைப்படம் வியட்நாமுடைய போர்ல பகிரப்பட்டது. ஒரு சின்ன ஒரு சிறுமி, 8 வயது இருக்கும்னு நினைக்கிறேன், 8 வயது சிறுமி நிர்வாணமாக அந்த போருடைய தாக்கத்துல பின்னாடி குண்டுகள் விழுந்து கொண்டிருக்கிறது. எரிந்து போன, அறகுறையாக எரிந்த அந்த உடம்புல தீப்பிடித்து எரிவது போல அந்த பெண் வந்து நிர்வாணமா அந்த குழந்தை வந்து ஓடுவது போல ஒரு புகைப்படம். ஃபேஸ்புக் வரைக்கும் அந்த புகைப்படம் இன்றைக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படம் ஒட்டுமொத்தமான வியட்நாம் போருடைய திசையை மாற்றி போட்டது. சமீபத்தில் சிரியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் உள்நாட்டு போர், 2 குழந்தைகள் கடற்கரையில், அந்த கடற்கரையோட அலைகளில் வந்து அந்த குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு 1.5 வயசு குழந்தை, அந்த குழந்தையுடைய முகம் வந்து புதைக்கப்பட்டு அந்த வெற்று உடலோடு ஒரு சின்ன குழந்தை இருக்க மாதிரி புகைப்படம். ஒட்டுமொத்தமான சர்வதேச சமூகமும் உலகமும் ஐநாவும் துடித்தது. இந்தியா கூட அதுக்கு ஆதரவாக நின்றது. ஒரே ஒரு புகைப்படம் அந்த சிரியாவுடைய போரினுடைய திசையை மாற்றியது. இப்போ இஸ்ரேல் நடந்த போர், பாலஸ்தீனிய போர், அங்கே குழந்தைகள் மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையில காயம்பட்டு அங்கங்க அடிபட்டு ஒரு குழந்தை வந்து தன்னுடைய தம்பியை வச்சு அழுதுகிட்டு இருக்கு. எல்லாரும் கண்ணீர் வடிக்காத ஆட்கள் இருக்க முடியாது அந்த ஒரு புகைப்படத்துக்கு. ஒரு சின்ன குழந்தைய பெற்றோரை இழந்து, தாயை இழந்து, தந்தை இழந்து, உற்றார் உறவினரை இழந்து, அவனுடைய தம்பியை பார்த்து, இறந்து போன தம்பியை பார்த்து அந்த குழந்தை நிற்க முடியும். அதுபோல் உயிரோடு இருக்கிற ஒரு குழந்தைகிட்ட இன்னொரு குழந்தை ஆறுதல் சொல்வது போல புகைப்படம். குழந்தைகள் எந்தெந்த போர்லெல்லாம் மரணிக்கப்படுறார்களோ, எந்தெந்த போரெல்லாம் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த புகைப்படங்கள் ஒரு ஒரு புகைப்படம் அந்த போரின் திசையை மாற்றிருக்கிறது. ஆனால் ஈழத்தில் 1 லட்சம் புகைப்படங்கள், 1 லட்சம் காணொலி ஆதாரங்கள், ஒரு தாயினுடைய கருப்பையிலிருந்து ஒரு குழந்தை கை நீட்டி ஒரு புகைப்படம் பார்த்த மனசாட்சி உள்ள ஈவு இரக்கம் இல்லாதவர்கள் கூட, ஒரு கொடூரமான ஒரு கொலையாளி கூட, ஒரு தூக்குத்தண்டனை கைதி கூட அந்த புகைப்படத்தை பார்த்தா மனசு இறங்கிடுவான், இப்படியாயா பண்ணுவீங்கன்னு. நடந்த போர் புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்துக்குமாக சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையிலே நடந்த போர் சிங்கள இராணுவத்துக்கும் தமிழீழ மக்களுக்குமான போராகத்தான் அது முடிந்தது. தமிழீழ மக்களை அழிப்பதன் மூலமாக இயக்கத்தை அழித்து தமிழ் இனத்துக்கென்ற ஒரு நாடு கட்ட கனவை சிதைத்து ஒட்டுமொத்தமாக தமிழருக்கான எல்லா உரிமைகளையும் பறித்துவிட முடியும் என்று நம்பி திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஜெனோசைட் 2009 நடந்தது. அதுவும் இந்த 16, 17, 18 இந்த 3 நாட்களும் ஒட்டுமொத்தமான செய்தி ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டு என்ன நடக்குது ஈழத்துல என்று தெரியாத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக முள்ளிவாய்க்கால வச்சு முடித்தார்கள். இன்றைக்கு 15 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழீழத்தில் நடந்தது ஒரு இனப்படுகொலை என்று பேசுவதற்கு ஒரு இயக்கம் இருக்கிறது. நாம் தமிழர் போன்ற கட்சிகள் இருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் பேசுறாங்க, ஐயா வைகோ பேசுவாரு, திருமுருகன் காந்தி பேசுவாரு, அதே போல பல்வேறு அண்ணன் வேல்முருகன் பேசுவாங்க. இப்படி அமைப்புகளாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அதற்கான மிகப்பெரிய ஒரு தளத்தை தமிழ்நாட்டில் போட்டு வைத்திருக்கிறது. தலைவர் குறித்து பேசுவதற்கு, ஈழம் குறித்து பேசுவதற்கு, நடந்தது ஒரு படுகொலை என்று பேசுவதற்கு, எப்படியெல்லாம் அந்த போர்ல மக்கள் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்க என்று பேசுவதற்கு ஒரு மிகப்பெரிய தளம் உருவாயிருக்கிறது. ஆனால் ஈழத்தில் அப்படி இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமா இல்லை. கடந்த 4 நாளைக்கு முன்னாடி இந்த மே மாதத்தினுடைய இனப்படுகொலைய நினைவை சுமப்பதற்காக, அந்த நினைவை பகிர்ந்து கொள்வதற்காக உப்பில்லா கஞ்சி. எதற்காக உப்பில்லா கஞ்சி? அந்த போர் காலகட்டங்களில் எதுவுமே கிடைக்கல, உணவு இல்லை, அரிசி பருப்பு காய்கறி இல்லை, எதுவும் இல்லை. வெறும் கஞ்சியை மட்டும் காய்ச்சி, உப்பு கூட இல்லாமல் அந்த கஞ்சியை காய்ச்சி தான் மக்கள் உணவு அருந்திருக்காங்க. கஞ்சியை காய்ச்சி தான் கடைசி கட்டத்தினுடைய அந்த உயிரை வந்து கையில பிடிச்சு வச்சிருக்காங்க. அதனால் அதை நினைவை சுமப்பதற்காக அந்த உப்பில்லா கஞ்சியை வந்து காய்ச்சி எல்லாருக்கும் கொடுத்து அந்த may 18 நினைவை பகிர்வதற்காக கூடிய அந்த மக்கள் 4 பேரை கைது பண்ணி சிறைப்படுத்தி இருக்கிறது சிங்கள காவல்துறை, இலங்கையின் காவல்துறை. அப்போ அவ்வளவு பெரிய ஒரு அடக்குமுறை அங்க இருக்கிறது. அந்த நினைவை கூட பகிர முடியல. சமீபத்தில் அங்க போயிட்டு வந்த ஒரு அண்ணன் சொன்னாரு, ஒரு போர் எப்படி நடந்திருக்குங்கிறத நம்ம எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு கண்ணு முன்னாடி பார்த்தது அது ஈழத்துல தான். இப்போ பாலஸ்தீனத்தில் பார்க்குறோம், சிரியாவில் பார்க்குறோம். ஆனால் நம்ம மொழி பேசக்கூடிய மக்கள் அழிக்கப்பட்டு அவங்க கத்துனா நமக்கு மட்டும் தான் கேட்கும், ஐயோ என்னை அடிக்கிறான், ஐயோ காப்பாத்துங்க, என் மானம் போகிறது என்று அந்த மக்கள் கதறிய கதறல் நமக்கு மட்டுமே பேசியது. நாம் பேசக்கூடிய அதே மொழியை பேசிய மக்கள் ஈழத்துல கொல்லப்பட்டாங்க. அதுவும் தமிழர்கள் தங்கள் உயிருக்கு மேலாக நினைப்பது மானத்தை. அந்த மானத்தை பறிக்க வேண்டும், தமிழருடைய மானத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்று மொத்த மொத்தமாக கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து சொல்ல முடியாத வார்த்தைகள்ல பெண்களை ஒரு சோதனை. இந்த 2018 2009ஆம் ஆண்டு மே 19ஆம் தேதி முடிந்த பிறகு சோதனையில பெண்கள் வந்திருக்காங்க, வரிசையில் நின்றுருக்காங்க. எல்லா பெண்களையும் நிர்வாணப்படுத்தி கைகளை மேலே தூக்க சொல்லி ஒவ்வொருத்தராக அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்கும் போதே நம்மளால முடியல. அதை பக்கத்தில் உட்கார்ந்து அவருடைய உறவினர்களோ அவருடைய அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ பார்த்தா எந்த மனநிலைக்கு போயிருப்பான். ஒருத்தர் வரிசையில் அப்படி வந்துட்டே இருக்கும்போது அப்படியே சுட்டிருக்கான் குழந்தைய. சத்தம் கேட்குது, என்னன்னு பார்த்தா குழந்தையுடைய தலை வெடிச்சு ரத்தமா ஒழுகுது. போட்டு போட்டு ஓடு, போட்டுட்டு போ அப்படின்னு சிங்களவன் சொல்றான். போட்டுட்டு போகல, அங்கேயும் நின்னா அப்பாவும் சாவாரு, கூட இருக்கிற இன்னொரு குழந்தையும் சாகும், மனைவியும் சாகா. அப்படியே தன் கையில வச்சிருந்த குழந்தைய ஒருத்தன் சுடுறான், அதை அப்படியே போட்டுட்டு கடந்து போயிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கவே முடியல. நம்ம இனத்திற்கு, நம்ம மொழி பேசக்கூடிய மக்களுக்கு 15 ஆண்டுக்கு முன்னாடி நடந்தது. எதையெல்லாம் ஒரு போரின் விதிமுறையாக கடைபிடிக்கப்பட வேண்டுமோ, மருத்துவமனையின் மீது குண்டு போடக்கூடாது, ஆனா போட்டான். குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் மீது குண்டு போடக்கூடாது, போட்டான். குடியிருப்புகள் மீது குண்டு போடக்கூடாது, போட்டான். அழிச்சான், மொத்தமா அழிச்சான், எந்த கேள்வியும் இல்லை. ஆனால் இன்றைக்கு 15 வருஷம் ஆயிடுச்சு, அந்த போரினுடைய ஒரு தடம் கூட, ஒரு இடத்துல கூட போர் இங்க நடந்தது, இவ்வளவு பெரிய காயங்கள் ஏற்பட்டது, இவ்வளவு பெரிய குடியிருப்புகள் இடிக்கப்பட்டது, கோவில்கள் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கோவில்கள் இலங்கை முழுக்க இடிக்கப்பட்டதாக செய்திகள் வந்தது. அந்த கோவில்கள் இடிக்கப்பட்டது, பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது அப்படிங்கிற எந்த செய்தியும் இல்லை, எந்த தடமும் இல்லாமல், ஒரு போர் நடந்ததற்கான எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் அழித்து முடித்திருக்கிறது சிங்கள பேரினவாதம். காப்பாற்ற வேண்டிய தலைவர்கள் அத்தனை பேரும் இது எப்ப நடந்துச்சோ, இது எப்ப வந்த காணொலியோ, இது எப்ப வந்த புகைப்படமோ என்று தட்டி கழித்தார்கள். நமக்காக உரிமை குரல் எழுப்ப வேண்டியவர்கள் அன்றைக்கு பதவி கேட்டு, அன்றைக்கு பணத்துக்காக சமரசம் செய்து போலி உண்ணாவிரதம் இருந்தார்கள். இந்தியாவிலிருந்து ரேடார் கொடுத்து, பணம் கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, படைகளை அனுப்பி இந்த போரை மொத்தமாக நடத்தி முடித்ததே இந்தியா தான் என்று சிங்கள இராணுவ அமைச்சர்களை சொல்கிற அளவுக்கு இந்தியா ஒரு திட்டமிட்டு இலங்கையோடு இணைந்து நடத்தியதா 2009 இனப்படுகொலை. அது தமிழர்கள் மீதான திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலை. இன்றைக்கு அந்த நிலம் மொத்தமாக சிங்களருடைய கட்டுப்பாட்டில் போயிருக்கிறது. எப்படியும் தமிழர்களுக்கென்று ஒரு நாடு அடைந்து விடுவோம் என்று லட்சிய கனவோடு கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் ஆயுத போராட்டம், அதற்கு முன்னாடி 30 ஆண்டுகள் அகிம்சை வழி போராட்டம் என்ற 65 ஆண்டுகால போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் மொத்தமாக தமிழர்களை சிங்களமயமாக மாற்றுவதற்கு, தமிழர் நிலத்தை சிங்கள நிலமாக மாற்றுவதற்கு, தமிழர் மொழியை அழித்து சிங்கள மொழியை கலப்பட வைத்து இப்போ ஒரு கலாச்சார சீரழிவை இலங்கையில எப்படி தமிழ்நாட்டில் மது போதைகளுக்கும் போதைப் பொருட்களுக்கும் கஞ்சா போன்ற வஸ்துகளுக்கும் தமிழ் சமூகத்தை அடிமையாக்க துடிக்கிறதோ ஒரு கூட்டம் இங்க அடிமையாக்கி துடித்து கொண்டிருக்கிறது, அடிமை ஆகிட்டு இருக்காங்க. ஒரு 30-40 விழுக்காடு போதைகளுக்கு அடிமை ஆயிருச்சு. அங்க அதே போல ஒரு நிலைமை இங்கே திராவிட அரசு, அங்க சிங்கள அரசு, ரெண்டுக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க கொன்னாங்க, இவங்க நேரடியாக கொல்லலை, அதுதான் வித்தியாசம் ஒழிய வேற எந்த வித்தியாசமும் இல்லை. அங்கேயும் அதே போதை, அதே சினிமா கலாச்சாரம், அதே இன கலப்பு, அதே மொழி அழிப்பு, அதே மொழி திணிப்பு, பெயர்கள் கூட தமிழ் பெயர்ல இல்லாத அளவுக்கான சிங்கள பெயர்களை திணித்து ஒரு இடத்துல கூட தமிழ் பேர் இல்லாத அளவுக்கு எந்த இடத்திலும் தமிழ் பற்றோ மொழி பற்றோ இனப்பற்றோ கலாச்சார பற்றோ வந்துவிடக் கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருந்து அந்த போருக்கு பிறகான 15 ஆண்டுகால தமிழீழம் இன்றைக்கு முழுமையாக மாறியிருப்பதாக அந்த அண்ணன் சொன்னார். கேட்கும் போதே வேதனையாக இருந்தது. 2009 விவரம் தெரிந்திருந்தவர்கள் இப்போது சொல்றாங்களா, ஐயோ எப்பேற்பட்ட இயக்கத்தை விட்டுட்டோம், இன்னைக்கு இயக்கம் இல்லாமல் இருப்பது நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து எங்களுடைய எல்லா உரிமைகளையும் பறிபோயிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் புதிதாக பிறந்திருக்கிற தலைமுறை எந்த இனப்பற்றோ மொழிப்பற்றோ இல்லாமல், அவர்களுக்கு எந்த விதமான நாட்டுப்பற்றோ இல்லாமல் சிங்களனோடு இணைந்து சிங்களனோடு சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கான ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனையாக அவர் பதிவு பண்ணார். எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் நடிகர்களுக்கு பின்னால, போதை பொருட்களுக்கு பின்னால செல்லக்கூடிய சமூகமாக மாத்திரணும். மீண்டும் ஒரு போராட்டம், மீண்டும் ஒரு இயக்கம், மீண்டும் ஒரு தமிழ கனவோடு ஒரு இளைஞன் கூட சிந்திக்க கூடாது என்று திட்டமிட்டு வேலை பார்க்கறாங்க. அப்ப யார் துடிப்பது? இது அப்படியே கடந்து போயிடலாமா? இனப்படுகொலையை கடந்து போயிடலாமா? ஒரு இயக்கம் அழிக்கப்பட்டதை கடந்து போயிடலாமா? 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்களே, அதுக்கு யார் பதில் சொல்ல போறது? யார் அதுக்கான தீர்வு காண்பது? யார் அதை பற்றி பேசுவது? ஒரு இனத்துல ஒருத்தன் செத்தா கூட அந்த இனம் பகை முடிக்காம விடாது. ராஜீவ்காந்தி என்ற ஒரு மரணத்திற்கு பழிவாங்கியே தீரணும் என்று சோனியா காந்தி இருந்தார். ஒரு மரணத்திற்கு பழிக்கு பழி வாங்குவது என்பது காந்தியின் பார்வையில தப்பு. ஆனா அவங்க பழிக்கு பழி வாங்கணும்னு நினைச்சாங்க. அப்ப இங்க 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. யாரை பழி வாங்குவது? பழி வாங்க வேண்டாம், ஆனால் அதுக்கான தீர்வு காணப்படணும். இனப்படுகொலை என்பது சர்வதேச சமூகத்துல ஓங்கி ஒழிக்கப்படணும். இனிமேல் ஒரே தீர்வு தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மட்டும்தான். அது பொது வாக்கெடுப்பின் மூலமாக, ஐநாவின் மூலமாக மட்டுமே அமைய முடியும் என்பதுதான் இன்னைக்கு உலகம் முழுமைக்கு கூடிய தமிழருடைய ஒற்றை கோரிக்கை. இறந்து முடிந்த அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு, அந்த கன்னி பெண்களுக்கு, அந்த தாய்மார்களுக்கு, அந்த வயதை உயர்ந்த அந்த அண்ணன்மார்களுக்கு லட்சிய கனவை சுமந்து நச்சுக்குப்பையை போட்டுக்கொண்டு சாப்பிட பொருட்கள் கூட இல்லாம கடைசி காலகட்டத்தில் மூச்சு காற்றையே உணவாக மாற்றிக்கொண்டு போராடி அந்த போராளிகளுக்கான ஒரே தீர்வு தனித்தமிழில சோசலிச குடியரசு மட்டும்தான். கன்னத்தில் முத்தமிட்டால் படத்து வருகிற பாடலை போல, விடைகோடி எங்கள் நாடே, தல வாசல் தெரித்த வீடே, பறவைகள் காடே, பனமரக்கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா அப்படிங்கிற அந்த கனவோடு பல லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாடுகளிலும், அமெரிக்காவில், கனடாவில், லண்டனில், பிரான்ஸில், ஜெர்மனியில், சுவிஸில், ஒவ்வொரு நாடுகளிலும், ஏன் இந்தியாவுக்குள்ள, மலேசியாவில், சிங்கப்பூரில் ஏதாவது ஒரு தொழில் செய்து கொண்டு அந்த வருமானத்தை வைத்து ஊரில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் அனுப்பி ஏதாவது ஒரு வகையில் நமக்கான தீர்வு கிடைத்திராதா, நம்மளுடைய நிலத்தில் நம்ம காணியில் விவசாயம் செய்து நம்மளுடைய நிலத்திலிருந்து வருகிற அந்த காற்றை சுவாசித்து நம்ம வீட்டில் அயர்ந்து ஒரு நாள் நிம்மதியோடு ஆர்மியுடைய சத்தம் இல்லாமல், பூட்ஸுக்காருடைய சத்தம் இல்லாமல், துப்பாக்கி சத்தம் இல்லாமல், கிபீரின் சத்தம் இல்லாமல் நாம் பாதுகாப்பாக, நிம்மதியாக, சுதந்திரமாக நாம் உறங்கிவிட மாட்டோமா என்று கனவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அவங்க அத்தனை பேருக்குமான ஒரே தீர்வு தனித்தமிழில சோசலிச குடியரசு. எங்கள் போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் எங்கள் போராட்டம் ஒருபோதும் மாறாது, ஓயாது என்ற சொல்லிற்கேற்ப எங்களுடைய அடுத்த தலைமுறை இதைவிட வீரியமாக போராடும் என்கிற முன்னோர்களின் வார்த்தைக்கிணங்க நிச்சயமாக தமிழ் ஈழத்தில் பிறந்த ஒவ்வொரு தலைமுறை பிள்ளைகளும் இந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஆயுதம் மௌனித்திருக்கலாம், நிச்சயமாக அறிவாயுதம் ஏந்தி சர்வதேச அளவில் எங்களுக்கான உரிமை குரலை கேட்கக்கூடிய ஒரு தலைமுறை இப்போது உலக அளவில் உருவாயிருக்கிறது. நாமளும் தமிழகத்தில் வாழ்கிற உறவுகள் அந்த போராட்டத்தின் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிந்து கொண்டு இனப்படுகொலை என்ற வாதத்தை கூட வைக்க முடியல, வார்த்தையை கூட சொல்ல முடியல, ஜெனோசைடு என்று சமூக வலைதளங்கள் கூட பதிவு செய்ய முடியாத ஒரு நிலை எந்த இனத்திற்கும் ஏற்பட்டது கிடையாது. இனிமேலாவது தமிழர்கள் ஒன்று பெற்று இறந்து போன அந்த லட்சக்கணக்கான மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த போராளிகளுக்கும் நாம் செய்ய வேண்டியது ஒரே கடமை, எல்லோரும் ஓங்கி ஒலிக்க வேண்டிய தருணம். நடந்தது திட்டமிட்ட இனப்படுகொலை, எமக்கு வேண்டியது தனித்தமிழில சோசலிச குடியரசு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.